ஹாய், எங்ககிட்ட ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. நல்ல நல்ல ஃபீட்பேக்காக வந்திருக்குது. ப்ராடக்ட் ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக ஒர்க் ஆகுது, டார்க் ஸ்பாட்ஸ்லாம் மறைஞ்சிட்டு நல்லா பிரைட் ஆகிட்டு ஃபேஸு அப்படின்ட்டு. அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கு தெரியும் இந்த ப்ராடக்ட் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிக்கிறனால கண்டிப்பாக அந்த ப்ராடக்ட் நல்லா ஒர்க் ஆகும் ஸ்கின்ல, நல்லாவே தெரியும். இந்த ப்ராடக்ட்ஸ் பற்றி தெரியாதவங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். இது ஃபுல்லி ஆர்கானிக் ப்ராடக்ட்டு. இதில் எந்த விதமான கெமிக்கல்ஸும் கிடையாது. இந்த SLS, சிலிக்கானு, பேரபின், சல்ஃபேட்டுன்னு நமக்கு தெரியாமல் டெய்லி யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ல நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி இல்லாத ப்ராடக்டாக தேடி தான் சேல்ஸ் பண்ணுறோம். இந்த ப்ராடக்ட்டில் வந்துட்டு எந்த அனிமல்ஸோட இதுவும் யூஸ் பண்ணலை. ஸோ க்ரூவல்ட்டி ஃப்ரீ, பக்கா வீகனாக vegetarian products, literally vegetarian products இது எல்லாமே. ஸோ இதில் வந்து எந்த ஹார்ஷ் கெமிக்கல்ஸும் இல்லை, அது மாதிரி இந்த அனிமல்ஸோட எதுவும் இல்லை. அதனால் ஸ்கின்ல நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். உங்களுக்கு இப்போ யூஸ் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும், பக்காவான ரிசல்ட்ஸ் இருக்கும். இது வந்து யூஸ் பண்ணவங்களுக்கு நிறைய தெரியும். இப்போ நாங்கள் யூஸ் பண்ணி அதோட ரிசல்ட்ஸை கண் கூட பார்த்துட்டோம். அந்த மாதிரி இப்போ எங்ககிட்ட வாங்கின எல்லாத்துக்குமே அந்த ரிசல்ட்ஸ் நல்லா தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ தைரியமாக பயப்படாமல் வாங்கலாம், ஒரு பிரச்சனையும் வராது. இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணதுக்கு தான் இந்த ப்ராடக்ட்டே தவிர பிரச்சனையை க்ரியேட் பண்ணுறதுக்கு இல்லை. அதனால இந்த பிரச்சனையை சரி பண்ணுற ப்ராடக்டாக நாங்கள் கொண்டு வந்து உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறோம். அப்புறம் வந்துட்டு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஏன் உங்ககிட்ட வாங்கணும், பிராண்டுட்டே டேரெக்டாக வாங்கிடலாமேண்டா. அதே மாதிரியே நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்கிறேன்னு என்கிட்டயே சொல்லியிருக்காங்க. பிராண்ட் வெப்சைட்டில் போய் நாங்கள் பார்த்தோம், பார்த்தா அங்கே அவ்வளோ விலை போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி 50% ஆஃபரில் விற்கிறீங்க. அங்கே 450 ரூபா பிடிக்கிறது, நீங்கள் 200 250 ரூபாய்க்கு தான் சேல்ஸ் பண்ணுறீங்க, எங்களுக்கு ரொம்பவே லாபம் அப்படின்னு எங்ககிட்டயே சொல்லியிருக்காங்க. எங்களுக்கும் ஹாப்பி தான், நீங்கள் செக் பண்ணிகிட்டே வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு நாங்கள் ஆஃபர் ரேட்டு ஹோல்சேல் ரேட்டில் சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த ஆஃபர்ஸை மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடியா ரம்லா, எருமா மாடிங்க வாடி, எவ்வளோ நேரம் கத்திட்டு கிடக்குறேன். அம்மா என்ன ஏன் இப்படி கத்திக்கிட்டே இருக்கிறா? ஆ வந்து வெங்காயத்தை தோலை உரி வா, வெங்காயத்தை அரிஞ்சிட்டா. சும்மா பைத்தியமா எல்லா வேலையும் நான் தான் பார்க்க வேண்டியிருக்குது. அவ்வளோ வேலை என் தலையில தான் உழுந்து கிடக்குது. வீட்டு வேலையும் பார்த்து சோத்தையும் ஆக்கிக்கிட்டு இந்த கல்யாண வேலைக்கு நடுவில் வேலை இல்லையா எனக்கு? ஆ ஓ கல்யாணம் முடிச்சு தரத்தை முடிச்சு வைக்கிறதுக்குள்ள ஏன் மூச்சு முட்டு பீரும் போல இருக்குதுமா. மாடி உசுறு போயிட்டு உசுறு வருது, அவ்வளோ வேலையும் பார்க்க முடியுமா எனக்கு ஒத்தே ஆள? சமையல் வேலையை நீ கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டே என்ன? நான் போய் கல்யாண கார்டு கொடுக்குற வேலை மற்ற மற்ற வேலையால பாப்பனே கல்யாணத்துக்குள்ளதே. அம்மா சமைக்கிறதுல ஒரு பெரிய வேலையாம்மா. நானும் என் அலமாரியில உள்ள திங்ஸ்லாம் ஒதுக்கிட்டு இருந்தேம்மா. ஆமா ஒதுக்கி கிழிச்சிட்டா திங்ஸ் பங்க்ஸ்ண்டு. சமைக்கிறது சோறாக்குறது பெரிய வேலையான்னு கேக்குறேன். ஆ தினமும் ஆக்கணும், தினத்துக்கு 3 வேலைக்கு டெய்லி ஆக்கணும், வருஷம் ஃபுல்லா ஆக்கிக்கிட்டே கிடக்கணும். நேற்று ஆக்குனது இன்னைக்கு ஆகக்கூடாது, இன்னைக்கு ஆக்குனது நாளைக்கு ஆக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சது உங்க அப்பா நீங்க மாட்டான். புதுசா ஆக்குறப்ப ருசியா ஆக்கணும். உப்பு உப்பு உரப்பு ஒன்றும் கூடிடக்கூடாது, இல்லை அளவா வைக்கணும்.
உனக்கு ஒரு மாதிரி ஆக்கணும், தங்கச்சிக்கு ஒரு மாதிரி ஆக்கணும், உங்க வாப்பாக்காரருக்கு ஒரு மாதிரி ஆக்கணும். சோறு குழைவா இருந்தா உனக்கு பிடிக்காது, சோறு குழையலைன்னா உங்க அப்பனுக்கு பிடிக்காது. இப்படி ஒன்னோட ஒன்று ஒட்டக்கூடாது சோறு, அப்படி இப்படின்னு காய்கறி சமைக்கிற சாமான் சட்டு எல்லாம் வந்துட்டு யாருக்கு இது ஒத்துக்காது, இது ஒத்துக்கும், எவன் திம்மா எவன் திங்க மாட்டான்னு பார்த்து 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 நான் ஆக்கணும். இருக்கிறத வச்சு ஆக்கணும், இருக்கிறத வேஸ்ட் ஆக்காம ஆக்கணும். இது கல்யாணம் இந்த பிறந்த நாளே ஏதாவது ஃபங்க்ஷன்டா ஸ்பெஷலாக ஆக்கணும். அக்கம் பக்கத்தில் கொடுக்கறதுக்கு பண்டம் வந்து நல்லா இருந்தால் தான் அதை கற்றுக்கிட்டு கொடுக்கணும். அதை செஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செஞ்சு அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். சமைக்க சோறாக்குறப்போ சமையக்கட்டில் மட்டும் அடுப்பங்கரில் மட்டும் கவனம் இல்லாம பிள்ளைகள் கூப்பிட்டால காய்கறிக்காரன் குரல் கொடுக்குறானா, டிவியில சீரியல்னு வீட்டுல எல்லா பக்கத்துலயும் கவனத்தை வச்சுக்கிட்டு சமைக்கணும். இப்படி வந்து சோறாக்குறது மட்டும் இல்லாம நாளைக்கு தேவையான தயிருக்கு உரம் ஊத்தி வைக்கணுமே, ஐயோ நம்ம மாவு ஆட்டி வைக்கணுமே இட்லிக்கு, இப்படின்ட்டு ஒவ்வொன்றையும் யோசிச்சு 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 அந்த இது இருக்குதா, மசாலா திரிச்சது இருக்குதா, எது ஸ்டாக் இருக்குது, ஸ்டாக் இல்லை, இன்னும் பட்டாணி பச்சை பயிறு கொண்ட கடலைன்னு பூச்சி அடிக்காம இருக்கிறதுக்கு வெயில்ல கொட்டி அதை வேற சரி பண்ணி எடுத்துட்டு வரணும். இதுக்கு இது போக மட்டும் இல்லாம வத்தலிக்குதா, வடாய்க்குதா, ஊறாய்க்குதா, எது இருக்குது எது இல்லைன்னு பார்த்து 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 இதுல தூசி என்ன பிசுக்கு இதெல்லாம் இல்லாம அடிக்கடி துடைக்கணும். இதுல பாழா போன அந்த எறும்பு, இது இந்த அரவா போன இந்த இவன் வேற ஓடிக்கிட்டு கிடக்குறான், கரப்பாம்பூச்சி வேற, அது என்னது சனியா அது வேற ஓடிக்கிட்டு கிடக்குறான், இங்கனையும் அங்கனையுமா பாச்சா வேற ஓடிக்கிட்டு, இதை பள்ளி வேற சிவத்தை எட்டி எட்டி பார்த்துட்டு போய் வாயில எச்சம் போட்டு தொலைஞ்சிடக்கூடாதுன்னு அதுக்கு வேற மருந்து அடிச்சுக்கிட்டு, இதுல உப்பு திறந்து வச்சா தண்ணி விட்டு போயிரும், ஊறாய மூடி வச்சா பூசணம் பூத்துரும், அப்புறம் சீனியில எறும்பு வராமைக்கு கிராம்பு போட்டு வைக்கணும். இப்படி ஒவ்வொன்றத்தையும் பாதுகாக்கணும். சும்மாவா குழம்பு இந்த ஆனங்கரண்டியை வச்சு பாலை எடுத்தா பால் கெட்டு போயிடும். அதனால ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி கரண்டி பராமரிக்கணும். இதுல வந்து சில அடாவடி பிடிச்சதுல இருந்தா என் தட்டுல தான் திம்பேன், இந்த டம்ளர்ல தான் தண்ணி குடிச்சா என் பெட்டு வாய்க்குள்ள இறங்கும், பெட்டக்ஸ்ல வெளியே வரும்ட்டு ஆட்டமா இது அவ்வளோத்தையும் நான் கட்டி ஆளிக்கிட்டு இருக்கிறேன், நீ என்னமோ பெரிய இது மாதிரி பேசிட்டீங்க. அம்மா என்னம்மா இப்படி மூச்சு விடாம கத்திட்டு கிடக்குறா? நீ ஃபசியாவை மட்டும் சொல்ல மாட்டே, என்னைய மட்டும் வேலையை வச்சுட்டே இருக்கிற, அவளும் சொல்ல மாட்டியா? இப்படியே செஞ்சுட்டீங்கன்னா நான் போறேன், நான் வீட்டை விட்டு போறேம்மா. ஓ யார் வேணாண்டா, நேத்து உள்ள பரோட்டா மிச்சம் கிடக்குது, கொத்து பரோட்டா செய்யலாம்னு நினைச்சேன், போறேன்டா போ. கொத்து பரோட்டாவாமா? வா, எத்தனை கிலோ வெங்காயம் அரியணும்னு மட்டும் சொல்லு, இந்த அரிஞ்சு தந்துறேன். வீட்டை விட்டு போறேன்னு சொன்னா போலையாக்கும். கொத்து பரோட்டா தான் முக்கியம். ஓ கோவம் முக்கியம் இல்லை. சொல்லுமா, எத்தனை கிலோ அரியணும்? அப்பனுக்கு மாமி ஒத்த ரோசாக்கும் தப்பா உறந்திக்கிறா.
ஹலிமா, நீ இப்படி ஒரு பாசக்கார தங்கச்சியா, அது தெரியாம போயிட்டே. எனக்காக பெட்டி ரெடி பண்ண பார்த்து பார்த்து ஹெல்ப் பண்றியம்மா.
பாசக்கறியும் இல்லை வேசக்கறியும் இல்லை. நீ எல்லா சாமானையும் எடுத்து பெட்டியில் அடுக்கி கொண்டு போயிட்டேன்னா எனக்கு இந்த கபோர்டு ஃப்ரீயாக கிடச்சிரும்ல. அதில் நான் என் சாமான்லாம் கொஞ்சம் அடைச்சிப்பேன். அதுக்காகத்தான்டா, வேற ஒன்றும் இல்லை காக்கா.
அடி பிசாசே, உன்னைய போய் நல்ல தங்கச்சின்னு நினைச்சு நீ ஆசைப்பட்டான் Shawarma கிரில் எல்லாம் ஆர்டர் பண்ண பத்தியா, என்னையே சொல்லணும்.
டே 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 காக்கா நல்லா இருப்பாடா. Shawarma கிரில் வந்துட்டான்னு கேள்றா, போடா ப்ளீஸ்டா. ஃபோன் போட்டு உன் ஃப்ரெண்டுகிட்ட கேள்றா எப்போ கொண்டு வருவோண்டு.
கேட்குறேன், கேட்டு தொலைக்கிறேன் எங்க போனாண்டு. என்ன அயன் பண்ண ட்ரெஸ்ஸை வேற எடுத்துட்டு வர சொன்னேன். காக்கா, நீங்க வாங்கிக்கிட்ட Shawarma கிரில் இருக்குது, ஏன்னா இதுல உங்க ட்ரெஸ்ஸை ஹாலில் வச்சிருக்கிறேன். அந்த தம்பி வாமா, நான் என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஃபோன் அடித்தேன். அவன் அவன் கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டி பிள்ளைகளோட உட்காந்துக்கிட்டு ஃபோனையும் எடுக்க மாட்டேங்கிறானோ. ஆனால் எங்கேயோ நாங்கள் துபாயில் ஒரு பார்த்த ஒரு பாசத்துக்காக எனக்காக வாங்கிட்டு வந்துக்கிற பத்தியாம்மா நான் சொன்னேன்டு. ரொம்ப thanks தம்பி. தெரிஞ்சே தானே வாங்கிட்டு வந்தேன். பரவாயில்ல மச்சான், it's okay. இதை நீங்கள் மீன் பண்ணணும்னு தேவையில்லை. பாருங்க, உங்க தங்கச்சி ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க. நீங்க சாப்பிடுங்க ஹலிமா, இது Shawarma கிரில்லாம் இருக்குது.
ஆ thank you so much.
ஹலிமாவா? அடி ஹலிமா, உனக்கு தெரியுமா அந்த தம்பியே?
ஆமாம் காக்கா, அந்த ஏர்போர்ட்டில் கூட பார்த்தோமே, அப்போ உங்கள் கூட வந்தாலே. அது மாதிரி இந்த எலெக்ஷனுக்கு கூட இந்த வைதா மாமியோட ஓட்டர் கார்டை காணோன்னு தேடி எடுத்து வந்தோன்னு சொன்னேனே ஒரு காக்கா, அவ தான் இது.
ஓ அப்படியா, சரி சரி. என்ன டக்குன்னு இந்த பிள்ளை காக்கான்னுட்டு? என்னடா இது, இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் ஹால் வரை கேக்குது, எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதேன்னு இங்க வந்து பார்த்தா இந்த நெடுமாடு இங்க வந்து நிக்கிறான். அட்மின் பாத்துக்கோங்க, எனக்கு இந்த மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு விடுங்க சொல்லிட்டேன். மச்சான் இது யாரு? மச்சான் இது இந்த ரம்லாட மாமா கூட ஃப்ளைட்ல வந்தாலே இந்த தம்பி, நல்ல தம்பி, என் கூட தான் வந்தான். நல்லவன்லாம் சதான், கண்டவனையெல்லாம் வீட்டுக்கு கூப்பிடுறான். இல்லை மச்சான், ஹலிமா வந்து கிரில் சிக்கனும் Shawarmaவும் வாங்கிக்கிட்டா. அதான் யாருக்கு ஃபோன் போடணும்னு தெரியல. உனக்கு அடிச்சா நீ எடுக்கவே இல்லை. அதான் இவன் தம்பிக்கு அடித்தேன், உடனே வாங்கிட்டு வந்துட்டாப்ல. தம்பி நான் உனக்கு ஜிபே பண்ணி விடவா காசை? பரவாயில்ல மச்சான், நமக்குள்ள இதெல்லாம் என்ன இருக்குது, இந்த குடுக்கல் வாங்கல்லாம் சகஜம் தானே மச்சான். என்னது மச்சானா? சேமமதி என்னன்னா இவனை தம்பி மாதிங்கிறான், அவன் என்னன்னா மச்சான்னு கூப்பிடுறான். இல்ல தம்பி, நான் ஜிபே பண்ணிடுறேன், பரவாயில்ல. எவ்வளோன்னு மட்டும் டோட்டல் சொல்லிடுங்க. இல்ல மச்சான், உங்களுக்கு எனக்கு இதோட முடிகிற உறவா வச்சுக்கோங்க மச்சான், பரவாயில்ல. உங்க கல்யாணத்துக்கு என்னோட ட்ரீட்டுன்னு வச்சுக்கோங்களேன். தம்பி நான் தான் உனக்கு கல்யாணத்துக்கு ட்ரீட்லாம் தரணும், நீ எனக்கு தர தேவையில்லை. நீ உன் கல்யாணம் முடிகிறப்பத்தா மச்சான். அதுக்கு என்ன, இன்னொரு நாள் எனக்கு கூட்டு போய் சூப்பரா ஹோட்டல்ல எல்லாரும் ஒன்றா ட்ரீட் வச்சுட்டா போச்சு. இதெல்லாம் பரவாயில்ல மச்சான். அது காக்கா உனக்கு, மச்சான் இல்லை.
இவன் வேற முறைச்சுக்கிட்டு நிக்கிறானே. இந்த கிறுக்கன் வேற சம்பந்தம் இல்லாம மச்சான் மச்சான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறான். என்ன அளவு மண்ணா போன சண்டை போகுதுன்னு நமக்கு தெரியல. நம்ம பேசாம பொட்டியை கட்டிட்டு கல்யாணம் முடிச்சு நம்மளா வீட்டுக்கு போய் செட்டில் ஆகிடுவோம். நீங்க என்னாண்ட அடிச்சுக்கிட்டு செத்தாலுமோ. சரி, இந்த பரட்டை தலையும் கொஞ்சம் எரிஞ்சு சாவட்டும். இந்த பிள்ளைய நம்மளை காக்கான்னு கூப்பிடுது, இருந்தா பரவாயில்ல. சரி மச்சான், சேம மச்சான், போயிட்டு வரேன். பாய் ஹலிமா, ஏதாவது தேவைன்னா கால் பண்ணுங்க, நான் வாங்கி தரேன். இந்த கிறுக்க எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துவான்னு பார்த்தா பெட்ரோல் அள்ளி ஊத்திட்டு போறானே விற்கிற விலைக்கு.
ஆஹா, இந்த மூளைச்சூடு வேற வானத்துக்கு பூமிக்கு தையா தக்கான்னு குதிப்பானே.
இவன் என்ன நம்மள முறைச்சிட்டு நிக்கிறான்?
உமாவா ஹபீபா மச்சில சத்தமும் கேக்குதே. அந்த வரேன் Shawarma தான் கிரில்லு தானே, இந்த கொண்டுட்டு வரேம்மா. வரேன் வரேன். மோடி எஸ்கேப் ஆயிரும். மாஷா அல்ல, அடியா மெய்பத்மா உன் மாவ மூஞ்சில கல்யாண வந்துட்டடியே. அடியே பொல பொலன்னு ஆயிட்டாவடியே. தோழிமா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணிக்கிறேன்ல, அது அப்புறம் நேற்று தான் ஃபேஷியல் பண்ணனா, அதான் பல பல நிற்கிது. மாஷா அல்ல, அழகா இருக்கிறா. இலா ஃபிகரேஷன் ஓதி ஊதுங்க, கண்ணூர் விழுந்துராம.
தோழிக்கு வெக்கத்தை பாருங்களேன் எப்பவுமே. அழகாத்தான் இருக்குது. அழகா புடவை உடுத்திக்கிறேனா? ஃப்ளீட்ஸ் மட்டும் எனக்கு ஒழுங்கன்னு வரலன்னு நினைக்கிறேன். உத்தரவு சார், நீங்கள் தானே ஜோரா ஃப்ளீட்ஸ் எடுப்பியோ, கொஞ்சம் வந்து பிள்ளைக்கு எடுத்து விடுங்களேன். நம்மளாக்கு மாமி கறி தானே அப்படியே உட்காந்துட்டு இப்போ.
போடி குறுக்கு செத்து போய் நானே இப்பதான் வந்து உட்காந்துக்கிறேன். எனக்கெல்லாம் இதெல்லாம் எடுக்க தெரியாதுமா.
தனக்கு செய்யறேன்னா மட்டும் எல்லாம் செய்ய தெரியும் இந்த மாமிக்காரிக்கு. மண்டையில் நாலு கொட்டு வைக்கணும். தான் அந்த பிள்ளைக்கு நோனிக்கு ஒன்றும் செய்யறது கிடையாது. எனக்கு தெரியாதுமா உனக்கு தெரியாதுமான்னு வந்து உட்காந்துக்கிறது. தான் மட்டும் நல்ல மேக்கப்பை போட்டு லிப்ஸ்டிக்கை தீட்டிக்கிட்டு மீக்கிக்கிட்டு வர வேண்டியது.
பாலா பீருவா மண்டையில அடிச்சிட்டா சனியும் பொறுப்பா தலையில அடிச்சிட்டு பிசாசு நெட்ட குரங்கு.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி கெட்டிக்கிறேன். எப்படி இருக்குதுங்க? அழகாக்குதாங்க பார்க்க.
மாஷா அல்ல, எம்புள்ளையா இது தேவதை மாதிரி இருக்கிறாவே. அம்மா நீ இப்படித்தான் இப்ப எல்லாரும் முன்னாடி தேவதம்பா, அதுக்கப்புறம் என்ன தேவாங்கன்னு திட்டுவாமா. அடி முசிபத்தை, அது ஒரு பிருசத்துல கோவம் வரப்ப திட்டுறது, அதெல்லாம் கணக்குல எடுப்பியாடி. ஓரஞ்சாரம் உசாரு, மேக்கப் சாமா மேக்கப் டப்பாலாம் உசாரு, எல்லாம் போட்டு வச்சுக்கிறது சதா மேக்கப் எல்லாம், காம்பேக்ட் பவுடர் உசாரு, லிப்புட்டிக்கு உசாரு, எல்லாம் பத்திரமா கொண்டு வந்து ஒளிச்சு வச்சிருங்கடியே சொல்லிட்டேன். சில ஜென்மங்க இங்கேயாந்து எட்டி பார்த்து அங்க போய் கோல் மாட்டிட்டு கிடக்கும்.
அபிக்குட்டி காமெடிலாம் பண்ணுது. எல்லாம் பத்திரமா தான் இருக்குது. எட்டாது எட்டாது ஆளுக்கு பார்த்துட்டு வேணா போட்டோம். லிப்ஸ்டிக்லேருந்து பிபி க்ரீம்லேருந்து எல்லாம் பத்திரமா தான் இருக்குது.
அட இந்த ஃபவுண்டேஷன் சொல்றாள, அதெல்லாம் போட மாட்டீல?
பாருங்களேன், செயலத் பாலத்தா கூட எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறாளே. ஃபவுண்டேஷன்லாம் வெயில் நேரத்தில் டெய்லிலாம் போட முடியாதுங்க. அதெல்லாம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் போட்டுட்டு அதோட சரி, கல்யாணத்துக்கு இல்லை இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு சரிதான். அதுக்கப்புறம் டெய்லி யூஸ்க்கெலாம் பிபி க்ரீம் தான் சரி. இல்லைன்னா மேக்கப்போட சேர்ந்து அப்படியே வடிஞ்சிரும் மூஞ்சில், அப்படியே பேட்ச் பேட்சாக ஒட்டி போய் தெரியும். பிபி க்ரீம் போட்டால் அவ்வளோவா அசிங்கமெல்லாம் தெரியாது. சீரம் வைக்கிறதுனால இன்னும் ஸ்கின் அழகாக பளபளன்னு தான் காட்டும். இந்த ஃபவுண்டேஷன் போட்டோன்னா வெளியே வேக்க இல்லாமல் ஸ்வெட் பண்ண இல்லாமல் மூஞ்சிலாம் பருவம் வந்துடும் பார்த்துக்கோங்க.
மடி மடி கூரட்ட மனசு, அதெல்லாம் ஒன்றும் வேணாமா.
எது போட்டால் பிள்ளை பளபளன்னு தெரிவா, கொஞ்சம் அழகா தெரிவோ, அந்த மாதிரி சாமானாக போட்டு வைங்க. அதான்.
Trial மேக்கப்பு போட்டு நெத்திச்சூடி வச்ச உடனே செமையாக இருக்கிறாளுங்க. கிரீடம்லாம் வச்சு நெட்டு போட்டால் சூப்பராக இருக்கிறா. மாஷா அல்லா. ஏன்னா இவளுக்கு இந்த மாதிரி தொங்க விடுறாளே, அது மாதிரிலாம் வைப்போமா இல்லை வேணாமா?
அந்த தொங்க முன்னக்க அந்த புல்லாக்கு மாதிரி பழைய காலத்தை தொங்க விடுற மாதிரி அதெல்லாம் வேணாம். இவளுக்கு இந்த ஸ்கார்ஃப்லாம் நாங்கள் கெட்ட போகிறோம். ஸ்கார்ஃப் கட்டிட்டு அது மறைஞ்சிரும். அதனால நெத்தி சூடி மட்டும் போதும். அது கொஞ்சம் இந்த பிள்ளை கொஞ்சம் லேசாக பெரிய நெத்திங்கிறதுனால முன்னுக்கு இப்படி வெட்டி விட்டிக்கிறோம். அதனால அந்த இது கொஞ்சம் பெரிய நெத்தி சூடியாக வச்சா அழகாய்க்கும். என்ன காக்கா நாட்டி ஒன்றும் சொல்லாமல் உட்காந்துக்கிறியா? எனத்தையும் ஒன்று பார்த்து நீங்களே வைங்கம்மா. எனக்கு என்ன, நான் என்ன சொல்ல முடியும்?
அது கண்ட கண்ட நேரத்துல எல்லாம் அறிவு கட்டத்தனமாக இந்த மஜ்னூன்னு ஒத்தரசம் மூக்க நாத்திட்டு உட்காந்துருப்பா. அதெல்லாம் கண்டுக்காதீங்க. க்ரௌனு வந்து இப்போ முடிக்கு மேலே வச்சுக்கிறான், அழகாயிக்குது. ஸ்கார்ஃப் கட்டினா க்ரௌன் வைக்க முடியாதாங்க. அசல் சோடி பூ வைப்போம். ஏன்னா க்ரௌனு அப்போ தான் அந்த இது கிரீடம் வச்சா அழகாக இருக்கும். காலையில் கிரீடம்லாம் வேணாம், நெத்தி சோடி மட்டும் வச்சு ஸ்கார்ஃப் கட்டி விட்ருவோம். அசர் சோடிப்புக்கு பொம்பளையில் தானே பார்க்க வருவோம், அப்போ சூப்பராக க்ரௌன் வச்சுருவோம்.
புடவை கொஞ்சம் லைட் கலராக இருக்குதோ, இன்னும் கொஞ்சம் அடிக்கிற கலராக இருந்தால் அழகாய்க்கும். என்ன இவிட கலருக்கு கொஞ்சம் லைட் கலராக பரிஞ்ச கலர் மாதிரி இல்லை.
லாத்தா இப்போ உள்ள வெட்டிங்கில் எல்லாருமே பேஸ்டல் கலர் தான் ஃபேஷனாக ஆல் ஓவர் the world ஓடிட்டு இருக்குது. எல்லாரும் அதான் உடுக்குறாளோ. அதான் அவன் மாமியோடு மரவணத்துக்கு அழகான பச்சை கலர் போட்டு போட எடுத்து வச்சுக்கிறாளே, நல்லா அடிக்கிற கலராக அதான் உடுத்துப்பா. ஏன்டி அசர் சோடிப்பு கலர் கூட உனக்கு போல்டான கலர் தானே ட்ரெஸ்ஸு.
ஆமாம் ஆமாம், லெஹங்கா அப்படி தான் இருக்கும், bold colour.
Trial makeup success. மேக்கப்புக்கு எல்லாம் ஒரு சோடிப்புக்கு 10,000 வாங்குறோம், தந்துருங்க எனக்கு சொல்லிட்டேன்.
அடி என்ன சொல்ற, 10,000 ரூபாயா? எப்படி 10,000 ரூபாய் கொடுத்து சோடிப்பா?
என்ன செய்யலாத்மா லதா, அந்த காலத்துலேயே உட்காந்துட்டு உங்கள் கல்யாணம் முடிச்ச காலத்துலேயே மெட்ராஸ்லாம் அசால்ட்டாக வாங்குறாளு ஒரு சோடிப்புக்கு 25,000 30,000.
அம்மா 25,000 30 மெட்ராஸ்ல கொடுப்பாள், இங்க 2,000 3,000 கூட கொடுக்க மாட்டாள். விரட்டி விட்டுருவாள் பார்த்துக்கோ. வேலையை வாங்கி பெண்டை கலத்தி விட்டுருவாளுவோ. நீ நல்லா சொன்னியே.
அபிக்குட்டி நெசமாத்தான் சொல்கிறேன். இப்போ வேணா பாருங்க, திருநெல்வேலி தூத்துக்குடியிலேருந்துலாம் மேக்கப் ஆர்டிஸ்ட்னு சோடிக்க வாரல்ல, அவ்வளோ ஒரு சோடிப்புக்கே 8,000 10,000 வாங்குறாளோ.
ஆமா மச்சி, நீ கவலையப்படாத. நான் வைரஸ் சேர்ந்து சோடிச்சானோ. அதே வைரஸ் வா வா, பாதிக்கு பாதி அமௌண்ட் என்ன? ஆளுக்கு எவ்வளோ? 3 சோடிப்பா 30,000, ஆளுக்கு 15,000 15,000. நாங்களா புடவை கட்டி விட்டுறேன், மேக்கப்புக்கெல்லாம் ஹெல்ப் பண்றேன்.
அவ்வளோ நேரம் மூஞ்ச நாத்திட்டு இருந்த ஒத்த ரோசா துட்டுண்டோன்னு பல்ல அவ்வளோ தெரியுதே.
குடுக்குற மோதி பொண்ணா ஒரு கிரீமை தேய்ச்சி ரெண்டு பவுடர் அடிச்சு மேலே மைய கீய விட்டு லிப்டிக்கு தீட்டி போட்டு கூட்டு வாரத்துக்கு 30,000 மாமா. ஆண்டி சரியா சொன்னா. இப்போ தலையை சோடிக்கிற வேலை கூட கிடையாது. ஸ்கார்ஃப் கட்டிடுறாலும் உள்ளக்க ஒரு கொண்டே போட்டுறாலும் முடிஞ்சிட்டு. ஒரு நெட்டை வச்சு முடிக்கிறதுக்கு ஒரு புடவை உடுக்கிறதுக்காடி அவ்வளோ மடி அவ்வளோ செலவுலாம் ஆகுதுன்னா வேணாமா. நானே என்கிட்ட மேக்கப் ஐட்டம்ஸ் வச்சு நானே அழகாக எனக்கு மேக்கப் பண்ணிக்கிறேன். சிம்பிள் மேக்கப்பே எனக்கு போதும். இந்த ஃபேஸ் வாஷ்லாம் யூஸ் பண்ணி எனக்கு பரு அதில் இருந்த மார்க்ஸ் எல்லாமே மறைஞ்சிட்டு இப்போ ஸ்கின்னு நல்லா க்ளோவாகிக்கிறதுனால எனக்கு ஈஸி மேக்கப் பண்ணுறது.
அடி நம்மளா சும்மா தான் பேயாகணும். நானும் மாமி ஒத்தரசம் சேர்ந்து சூப்பராக சோடிச்சிட மாட்டோமா?
ஆமா, ஓசில சோடிக்க தான் என்னைய கூட்டு இந்த நெட்டச்சி என் குறுக்க ஓடிக்கிறதுக்கு.
நம்ம மக்கள் சொன்ன மாதிரியே டக்கு டக்குன்னு லைக்கை போட்டு விட்டியோ. அதே மாதிரி இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு பிடிச்சிக்குதா இல்லையான்னு எங்களுக்கு தெரியும். அடுத்த வீடியோ டக்கு டக்குன்னு போட்டு விட்ருவோம், நீங்களும் பார்த்து ரசிக்கலாம். அவன் கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. அதை பார்க்க பார்க்க எங்களுக்கும் சந்தோஷமா இருக்குது உங்கள் பேரோட இதை கமெண்ட்டை பார்க்க. அது மாதிரி ட்ரை பண்ணிக்கிறோம் ஒரு மினி விளாக் மாதிரி போடுறதுக்கு. என் சாட்சி சிஸ்டர் எல்லா ஃபேமிலியும் வந்து இருந்தப்போ அழகான ஒரு மினி விளாக் போட்டிக்கிறோம். அந்த மினி விளாகை போய் பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. அது மாதிரி அதில் என்னென்ன சூப்பரான விஷயம் சொல்லியிருக்கிறோன்ட்டு ஃபஸ்ட் டைம்னால கொஞ்சம் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எடுத்துக்கிறோம். பார்த்து லைக்கை போட்டு விட்டு அந்த மினி விளாக்கு இப்போ கொடுக்குறோம். அது ஒரு பார்த்து ஃபார்வர்ட் பார்த்துட்டு போயிருங்க. ஏன்னா அடுத்தடுத்த மினி விளாக் போடலாமா என்னங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.